நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான மக்கானா கீர் ரெடி பண்ணலான்னு ஒரு பாக்கெட் ஒரு கிலோ மக்கானா நல்லா இப்படி சவுண்டு வர போல் வறுத்து எடுத்துக்குவோம். அதே வாணலில் தேவையான அளவு நெய் சேர்த்து பாதாம் முந்திரி நல்லா வறுத்து விட்டுடுவோம். இன்னொரு சைடு ரெண்டு லிட்ரு பால் கொதிக்க விட்டுடுவோம். பால் நல்லா திக்காகட்டும். வறுத்த மக்கானாவை பாதி, முந்திரி பாதாம் மிக்சி ஜாரில் கூடவே கொஞ்சம் நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருவோம். பவுட்ரு நல்லா அரைஞ்சிடுத்து இப்போ திக்கான பாலில் இந்த பவுட்ரு கலந்து விட்டுடுவோம். அரை கிலோ வெல்லம் நாம் எடுத்துக்கிறோம். ரெண்டு லிட்ரு பாலுக்கு கால் கிலோ வெல்லம் சேர்த்தா போதும். உங்களுக்கு அதிகமாக ஸ்வீட் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். மீதி வச்சுருந்த மக்கானாவை இதில் சேர்த்துருவோம். நல்லா வேகட்டும். மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணினே இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. இதை வந்து நம்ம சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் காலையிலையும் எடுத்து சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம விருப்பம்தான்.